அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் 5வது மாதமான ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். ஆவணி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த ஆவணி மாதம் செவ்வாய், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். ஆவணி 6ஆம் தேதி சிம்மராசியிலிருந்து கடகராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் 19ஆம் தேதி மீண்டும் சிம்மராசிக்கு வருகிறார். ஆவணி மாதம் 10ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திரபகவான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து இந்த ஆவணி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். சூரிய பகவான் ஆவணி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை சிம்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆவணி மாதம் 9 நவகிரகங்களும் நட்சத்திர பாதம் சார பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் இது ஒரு சிறப்பு. இந்த மாதம் இந்த கிரகங்களுடைய அமைப்பு எல்லோருக்குமே கிடுகிடுன்னு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. ஆவணி மாத மழை பலன் பார்க்கலாம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை சிம்மராசியில் சூரியனுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சனிச்செவ்வாய் பார்வையில் இருக்கிறார். சிம்மராசியில் மேகாதிபதி சுக்கிரன் வரும்போது மேகங்கள் சிங்கம் போல் அப்படியே அதம்பும். இடி மின்னலுடன் மிக கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு. பிறகு கன்னிராசிக்கு கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். மழை அளவு கொஞ்சம் குறையும். ஆவணி மாதம் அனைத்து தொழிலும் நன்றாக வளர்ச்சி அடையும். அரசியல்வாதிகளுக்குள் சற்று குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகமாகும். இந்த ஆவணி மாதம் தங்கம் வெள்ளி விலை கொஞ்சம் எதிர்பாராமல் குறைய வாய்ப்புண்டு.
உணவுப் பொருட்கள், காய்கறி விலை கொஞ்சம் கூடுதலாக உயரும். கனரா வாகனங்கள், வண்டி வாகன தொழில் இந்த மாதம் வளர்ச்சி நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில், வீடு, மனை, நிலம், ரியல் எஸ்டேட் தொழில் இந்த மாதம் பாதிப்புகள் குறைந்து ரியல் எஸ்டேட்டு நல்ல வளர்ச்சி அடையும். இந்த ஆவணி மாதம் செல்வம் செல்வாக்கு எல்லோருக்குமே உண்டு. சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் ஜென்ம ராசியிலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். எல்லா தமிழ் வருடத்தில் வரக்கூடிய ஆவணி மாதமும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைச்ச ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே வரும்போது அரசு அரசியல் செல்வாக்கு உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகளுடைய ஒற்றுமை உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த ஆவணி மாதம் ஆதாயம் எதிர்பார்க்கலாம். ஆவணி மாதம் 6ஆம் தேதி வரை ஜென்ம ராசியிலே புதன் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பிறகு பெயர்ச்சியாகி கடகராசிக்கு செல்கிறார். தனம் வாக்கு குடும்ப லாபாதிபதி 12வது வீட்டிலே மறையும் போது பண விஷயங்களில் குடும்ப விஷயங்களில் சிம்ம ராசி என்பவர்கள் அதிக அக்கறை உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். சிம்ம ராசிக்கு நேர் 7ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். வக்கரகதியில் பின்னோக்கி சூரியனை பார்வை செய்கிறார். அவர் தான் உங்களுக்கு வேலை, சர்வீஸ், அவர் தான் வருமானத்தை கொடுக்கக்கூடியவர், உங்கள் உழைப்பை மேம்படுத்தக்கூடியவர். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இப்படி பகையும் கொடுக்கக்கூடியவர் சனிதான். சனி பகவான் 7ஆம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. வாழ்க்கை துணை வழி, கணவன் மனைவிக்குள் எப்போதும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு குழப்பம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். சனி பகவான் பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் வேலை இல்லாதவர்கள், வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வேலை தேடுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உயர் பதவி பிரமோஷனுக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் கிடைக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி லாபத்திற்கு 11வது வீட்டிற்கு செவ்வாய் வருகிறார். உபஜயஸ்தானத்திலே சிம்மராசிக்கு பாக்கிய சுகாதிபதி அமரும் போது அவருடைய 4ஆம் பார்வை 2ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. இரண்டாவது வீட்டிலே கேது சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு பல் வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, முகத்தில் காயங்க ஏற்படக்கூடிய அமைப்புண்டு. கண் வலி வந்துச்சுன்னா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. பல் வலி வந்துச்சுன்னா உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது உங்களுக்கு முகத்திலேயோ கை கால்லையோ காயங்கள் ஏற்படாதவாறு நீங்கள் பார்த்துக்கணும்.
உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வார்த்தையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வெட்டு வெட்டுக்குன்னு யாரையாச்சும் எடுத்து எறிஞ்சு பேசுனீங்கன்னா பகை விரோதம் வந்துவிடும். குடும்ப நபர்களிடம் நீங்கள் அன்பு பாசமாக பேசி பழகி கொள்ள வேண்டும். இல்லைன்னா சிம்மராசிக்கு இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து குடும்பத்தில் குழப்பங்கள் கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சுக்கிர பகவானை குரு பகவானுடைய 5ஆம் பார்வையால் பார்வை செய்கிறார். 10வது வீட்டிலே குரு அமர்ந்து செவ்வாய் நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது எப்படியும் சகல பாக்கியங்கள் உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை வரம் ஏற்படுகிறது. வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணலாம். அவங்க ஜாதகத்தில் குருபலன் இருந்துச்சுன்னா திருமணம் செய்யலாம், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை தொழில் ஜீவன தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி சுக்கிரன் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சனிச்செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யும்போது அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையும். ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு தொழிற்ஸ்தானாதிபதி இரண்டாவது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது புதியது முயற்சி செய்யும்போது குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணணும், புதியதுக்கு முயற்சி செய்யும்போது சிம்மராசி என்பவர்கள் மிகுந்த கவனம் தேவை. கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது பாதை மாறும், உங்களுடைய பணம் விரயமாகும். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசிக்கு 8வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். 8வது வீட்டிலே ராகு வரும்போது மறைமுக தொடர்புகள், கூடாத நண்பர்கள் சவகாசம் உங்களுக்கு கேடாய் முடியும். 8வது வீட்டிலே ராகு சிம்மராசியை எப்போ எப்போ என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் வழி தவறும்போது நீங்கள் போய் மாட்டினீங்கன்னா தண்டனை பெறக்கூடிய அமைப்பு வந்துவிடும். அதனால் தவறான வழியிலிருந்து நேர் வழிக்கு உங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 7ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இது கண்டகச்சனி. முடிஞ்ச வரை கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துங்க. கூட்டாளிகளிடம் தொழில் வேலை கூட்டாக செய்து கொண்டிருப்பவர்கள் கூட்டாளிகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் சிம்ம ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள்.
திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்னொரு 7.5 மாத காலம் சிம்ம ராசி என்பதற்கு கண்டகச்சனி நிகழ்கிறது. அதன் பிறகு அஷ்டமச்சனி. பணம் கடனாகவோ கைமாத்தாகவோ மற்றவர்களிடம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை இப்போ வாங்கிக்கிறது நல்லது. அஷ்டமத்திற்கு சனி பகவான் வரும்போது கொடுத்த பணம் திரும்ப வராது. அப்புறம் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல்னு நீங்கள் பணம் விரைய செலவு தான் பண்ணிகிட்டு இருக்கணும். கொடுத்த பணத்தை இப்போதே வாங்கி கொள்வது சிம்மராசி என்பதற்கு நல்லது. இரண்டாவது வீட்டிற்கு செவ்வாய் குரு 2 கிரக பார்வை இருக்கிறது. இரண்டாவது வீட்டில் கேது அமர்ந்திருக்கும் போது பணத்தை பக்குவமாக செலவு பண்ணுங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஆவணி மாதம் 10ஆம் தேதி 11வது வீட்டிற்கு செவ்வாய் வரும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்கள் கொடி கட்டி பறக்கலாம். நீங்கள் விற்பனைக்காக இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாமே விற்று விடுவீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசி என்பதற்கு ரியல் எஸ்டேட் தொழில் கொடி கட்டி பறக்கும். ஆவணி மாதம் ஜென்ம ராசியிலே ஜென்ம ராசிநாதன் சூரியன் அமர்ந்திருக்கும் போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, சளி, காய்ச்சல், இருமல் இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. சிம்ம ராசி அன்பர்கள் உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.